வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுர சஜித் சிறுபிள்ளைகள் நாட்டை கட்டியெழுப்ப ரணிலுடன் இணையுமாறு ஐக்கிய தேசிய கட்சி அழைப்பு. சுதந்திர கட்சியில் உட்பூசலை தீர்க்க எமக்கு அதிகாரமில்லை, தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. இலங்கையில் மருத்துவர்களுக்கு தொடரும் பற்றாக்குறை, நோயாளர்கள் கடும் அவதி. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பாலித தெவரபெருமவுக்கு மஹிந்த இறுதி அஞ்சலி. நாட்டில் பல பகுதியில் 12 மணத்தியாலங்கள் நீர்வெட்டு. குறுஞ்செய்தி கிடைத்தால் அவதானம், இலங்கை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. சிவனாலயத்தின் சுற்றுப்புறத்தில் மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூடு யாழ் புங்குடுதீவில் பரபரப்பு. விகாரை ஒன்றில் கைப்பற்றப்பட்ட முக்கிய பொருள் தேரர் அதிரடி கைது. நச்சுத்தன்மை மிக்க போதைப் பொருட்களுடன் 10 பெண்கள் உட்பட 726 பேர் கைது.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களான அனுர, சஜித் போன்ற சிறு பிள்ளைகள் நாட்டை கட்டியெழுப்ப முடியாதவர்கள் என்பதால் அவர்கள் அனைவரும் ஜனாதிபதியின் பயணத்தில் இணைந்து கொள்ள வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தா பிட்டகொத்தாவில் இடம்பெற்று ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே வஜிர அபேவர்தன மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஜனதா விமுக்தி பெரமுனவும் நாட்டின் ஆட்சிக்கு பங்களித்த கட்சி என்று தெரிவித்து வஜிர அபேவர்தன அந்த ஆட்சியின் போது பெற்ற கடனை ரணில் விக்ரமசிங்க தற்போது செலுத்தி வருவதாகவும் கூறினார். அவர் அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் உலக நாடுகளிடம் பெற்ற தவறான கடன்களை அவர் செலுத்தி வருவதாகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் நிலவும் உள்ளக பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தமது ஆணைக்குழுவிற்கு எவ்வித சட்ட ரீதியான அதிகாரமும் இல்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது.
அக்கட்சியின் அரசியல் குழுவினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட தீர்மானங்கள் மற்றும் ஆவணங்கள் தொடர்பில் அதன் உறுப்பினர்களால் நேற்று கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கட்சியின் புதிய நியமனங்கள் தொடர்பான தகவல்கள் மற்றும் ஆவணங்களை துமிந்த திசாநாயக்க தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கையளித்ததை அடுத்து கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் துஷ்மந்த மித்ரபால புதிய நியமனங்கள் தொடர்பாக ஆணைக்குழுவில் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்தார்.
மயக்க மருந்து நிபுணர்கள் மற்றும் குழந்தை மருத்துவர்களின் பற்றாக்குறை இன்னும் இருப்பதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
பலர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக சுகாதார செயலாளர் நிபுணர் வைத்தியர் பாலித மகிபால தெரிவித்துள்ளார். மற்றுமொரு குழு வெளிநாட்டு பயிற்சிக்காக சென்றுள்ளதாகவும் வெளிநாட்டு உதவிக்கு சென்று சில வைத்தியர்கள் தற்போது வரவுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதனால் ஹம்பாந்தோட்டை மற்றும் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலைகளில் அண்மை காலமாக விசேட வைத்தியர்கள் இன்மையால் நோயாளர்கள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர்.
மறைந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பாலித தெவரப்பெருமவுக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார்.
மத்துகமுவில் உள்ள மறைந்து பாலித தெவரபெரமவின் பூதவுடல் வைக்கப்பட்டுள்ள அவரது இல்லத்திற்கு மஹிந்த ராஜபக்ஷ விஜயம் செய்தார். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய மஹிந்த பாலித தெவரபெரும தேசத்தின் குடிமக்களுக்காகவும் அவர்களுக்காகவும் நின்று உழைத்து ஒரு அரசியல்வாதி என்று கூறினார்.
நாட்டின் சில பகுதிகளில் எதிர்வரும் 24ஆம் திகதி நீர்வெட்டு அமல்படுத்தப்படும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது.
அந்த வகையில் காலை 8:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை 12 மணத்தியாலங்கள் நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளது. இதன்படி பேலியகொடை, வத்தளை, ஜாயில, கட்டுநாயக்கு, சீதுவை, கலனி, பியகம, மகரு, கந்தானி மற்றும் மினுவாங்கொடு ஆகிய பகுதிகளில் நீர் விநியோகம் தடை அமல்படுத்தப்படும் என்று தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது.
உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பொதிகள் கிடைத்துள்ளதாக குறுஞ்செய்தி கிடைத்தால் அவதானமாக செயல்படுமாறு நாட்டு மக்களிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.
உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பொதிகள் கிடைத்துள்ளதாக வாடிக்கையாளர்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்புவதில்லை என்று இலங்கை தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. போலியான இணையதளங்கள் மற்றும் போலி இலக்கங்களை பயன்படுத்தி மக்கள் ஏமாற்றப்படுவதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக இலங்கை தபால் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கை தபால் திணைக்களத்தின் பெயர் மற்றும் உத்தியோகபூர்வ இணையதள முகவரியை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தி இந்த மோசடி இடம்பெற்று வருவதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக தபால் திணைக்களம் பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளது. தனது திணைக்களத்தினால் அனுப்பப்படும் குறுஞ்செய்திகள் மூலம் வங்கி அட்டை மற்றும் கடன் அட்டை தகவல்களை ஒருபோதும் கேட்பதில்லை என தபால் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் விசாரிப்பதற்காக அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார்.
இந்த நிலையில் அவர் வாக்குமூலம் வழங்க குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். இங்கு கருத்து தெரிவித்து அருட்தந்தை ஸ்ரீல் காமினி ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான சூழ்நிலைகள் உங்களுக்கு தெரியும் என்று எங்களுக்கு தகவல் கிடைத்துள்ளதால் அது குறித்து உங்களிடம் விசாரிக்க உத்தேசித்துள்ளோம் என்று தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு அரச வைத்தியசாலை அருகிலுள்ள சதானந்த சிவன் ஆலயத்தின் சுற்றுப்புறத்தில் இன்றைய தினம் மனித எலும்புக்கூடு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது.
ஆலயத்தின் புனர் நிர்மாண பணிகள் தற்போது இடம்பெற்று வரும் நிலையிலேயே மேற்படி மனித எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அப்பகுதி கிராம சேவகர் ஸ்ரீதரன் நிமாலுக்கு தகவல் வழங்கப்பட்டதோடு ஊர்காவற்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். 1985 நெடுந்தீவு குமுதினி படகில் இலங்கை கடற்படையினரால் வெட்டி கொல்லப்பட்டு இருவரது சடலங்கள் இப்பகுதியிலே அடக்கம் செய்யப்பட்டதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் உரிய பகுப்பாய்வுகளுக்கு பின்னரே அதன் உண்மைத்தன்மை பற்றி உறுதியாக கூற முடியும் என்று சம்பந்தப்பட்ட தரப்புகளிலிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நாட்டில் உள்ள சுற்றுலா பகுதிகளில் சிறப்பு சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
அதன்படி கொழும்பு, காலிமுகத்திடல், புதுக்கடை, பேருவளை, பெந்தோட்டை, கிக்கடுவ, காலியெல்லு ஆகிய பகுதிகளில் இரவு நேர சோதனைகள் நடத்தப்படும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபையின் சோதனைகள் மற்றும் விசேட விசாரணை பிரிவின் பணிப்பாளர் சஞ்சய ரசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டில் அண்மை காலமாக சுற்றுலா பயணிகள் அச்சுறுத்தப்படுதல் மற்றும் ஏமாற்றப்படும் சம்பவங்கள் அதிகளவில் இடம்பெற்று வருகின்றன. இதனையடுத்து இந்த விசேட இரவு நேர சோதனைகள் நடத்தப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபையின் சோதனைகள் மற்றும் விசேட விசாரணை பிரிவின் பணிப்பாளர் சஞ்சய ரசிங்க தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்களின் உரிமைகளை வலியுறுத்தி மட்டக்களப்பில் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாக தீபம் அன்னை பூபதியின் 36வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட பணிமனையில் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட தலைவர் சண்முகம் குகதாசன் தலைமையில் நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. நிகழ்வின் ஆரம்பத்தில் அன்னை பூபதியின் உருவப்படத்திற்கு பொதுச்சுடரேற்றப்பட்டதுடன் மலரஞ்சலியும் இடம்பெற்றது. தியாகதாய் அன்னை பூபதியின் 36ஆம் ஆண்டு நினைவேந்தலின் இறுதி நாள் நினைவு தினம் யாழ்ப்பாணத்தில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் நல்லூரில் அமைந்துள்ள தியாகதீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக இவ்நினைவேந்தல் நடைபெற்றது. அன்னை பூபதியின் 36ஆம் ஆண்டு நினைவேந்தல் வடக்கு கிழக்கு மற்றும் புலம்பெயர் தேசங்களிலும் நடைபெற்று வருகின்றது. இதன் அங்கமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ்ப்பாண தலைமை அலுவலகத்தில் நினைவு நாள் தொடர்ச்சியாக அனுஷ்டிக்கப்பட்டு வந்ததுடன் இறுதி நாள் நிகழ்விற்காக ஊர்த்தி பவனியொன்றும் இங்கிருந்து மட்டக்களப்பிற்கு சென்றிருந்தது. இதன் தொடராக நினைவு நாளின் இறுதி நாளான இன்று அக்கட்சியின் ஏற்பாட்டில் நல்லூரில் கொட்டகை அமைத்து நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் அரசியல் கட்சி உறுப்பினர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்று அன்னை பூபதியின் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. குறித்த நிகழ்வானது இன்று காலை கிளிநொச்சி பொது சேவை சந்தை முன்பாக இடம்பெற்றது. நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் வேளமாலிகிதன், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
சிறையில் உள்ள நடிகை தமிதா அபேரத்ன மற்றும் அவரது கணவர் மீது பேலியகொட குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு மற்றுமொரு முறைப்பாடு கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அதன்படி வத்தளை பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த நபரிடமிருந்து 34 லட்சம் ரூபாவை பெற்றுக்கொண்டு 4 லட்சம் ரூபாவை திருப்பிக் கொடுத்துள்ளனர். இது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் தமிதா அபேரத்ன மற்றும் அவரது கணவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் உண்மைகளை அறிக்கையிட்டு சட்ட நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
எம்பிலிப்பிட்டிய மடுவன்வெல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் வாடகைக்கு தங்கியிருந்த நபரொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார்.
இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. காலி பிரதேசத்தைச் சேர்ந்த 71 வயது நபரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இவர் தென்னை நார் உற்பத்தியில் ஈடுபட்டு வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் எம்பிலிப்பிட்டிய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இதேவேளை அரலங்கவில பகுதியில் விருந்து உபசாரத்தில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஒருவர் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளதாக அரலங்கவில போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் முல்கல ஜாஜ பிரதேசத்தைச் சேர்ந்த 41 வயதுடையவர் என்று போலீசார் மேலும் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் 67 மற்றும் 47 வயதுடைய இருவர் அரலங்கவில போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் கிளிநொச்சி ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள கிராம சேவையாளர்கள் அலுவலக வளாகத்திலேயே சடலம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதே பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய கனகரத்தினம் ரவிச்சந்திரன் என்ற 3 பிள்ளைகள் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
இமதுவ பெகிரிகேன பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றின் அறையிலிருந்து 18,000 மில்லி லிட்டர் கோடா கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தேரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இமதுவ போலீசார் தெரிவித்தனர்.
இமதுவ போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் கடந்த 17ஆம் தேதி குறித்த விகாரையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 57 வயதுடைய தேரரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து சட்டவிரோத மதுபானத்தை தயாரிக்க பயன்படுத்தப்படும் பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இமதுவ போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை பகுதியில் போலீசாரினால் பிராந்திய உயிர்காப்பு நீச்சல் பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது.
காங்கேசன்துறை கடற்கரை பகுதியில் உருவாக்கப்பட்ட நிலையத்தை வடக்கு மாகாண பிரதி பொலிஸ் மா அதிபர் திலக்சி ஏ தனபாலு இன்று திறந்து வைத்தார். கடற்கரையில் குளிக்கும் போது, விளையாட்டுகளில் ஈடுபடும் போது உயிர் இறப்பு மற்றும் அசம்பாவிதங்கள் ஏற்படாது தடுக்கும் வகையில் குறித்த பிரிவு செயற்படவுள்ளது. இதன்போது அப்பகுதியில் குற்ற செயல்களை கட்டுப்படுத்தும் வகையில் போலீஸ் காவலரனும் திறந்து வைக்கப்பட்டது.
நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பின் போது நச்சுத்தன்மை மிக்க போதைப் பொருட்களும் 10 பெண்கள் உட்பட 726 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கைது செய்யப்பட்ட 25 சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போதைப் பொருட்களுக்கு அடிமையாக உள்ள 6 சந்தேக நபர்களை புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றி வளைப்பின் போது 176 கிராம் கெரோயின், 83 கிராம் ஐஸ், 201 கிராம் கஞ்சா, 10 கிராம் கெரோயின் மற்றும் 74 கிராம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
இதுடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.